சேலம் மாவட்டம் பேலூர் தாண்டி எடப்பட்டி எடப்பட்டி பஞ்சாயத்து ரோடு இது தார் ரோடு. இந்த பஞ்சாயத்து ரோடு பேஸில் இதோ இந்த வீடு இருக்கு இல்லையா, இது இதோ இங்கே இருக்கிற இந்த தோப்பு, தென்னந்தோப்பு, கீழே சோளத்தட்டு போட்டிருக்கு இந்த இடம். இது வந்து மேலே ஒரு பத்து காடு இருக்குது, அதுக்கு தடபாத்தியம் இது. அதான் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்து ரோடும் வருது, இந்த த தடமும் வருது, கார்னர் பிட்டு. இப்போ இந்த தடம் விட்டுருக்கு இல்லைங்களா, இதுக்கு ரைட் சைட்லேயும் நமக்கு இந்த காடு பொருந்தும், இது லெஃப்ட் சைடு இதுவும் பொருந்தும். இது எல்லாமே சென்டரில் தடம். சனி மூலையில் போர் இருக்குது. கீழே சோளத்தட்டு சோளம் போட்டிருக்கு, மேலே வந்து தென்னந்தோப்பு, பாக்கு கன்று வச்சுருக்கு, வாழை. இப்போ இந்த இந்த லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பார்க்குற நம்ம காட்டு பார்க்குறோம். இதுக்கு சென்டரில் ரோடு. இது வந்து மேலே இருக்கிற ஒரு பத்து காட்டுக்காரங்களுக்கு பொது வழித்தடம். நம்ம இந்த ரெண்டு பக்கமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாக்கு கன்று பாருங்கள், அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. தண்ணி குட்டை,
சாரி தென்னை மரம் நம்மளுக்கு ஃபுல்லாக வரும், அந்தாண்ட காட்டுக்காரனது கிடையாது. அந்த பனங்கட்டை பாரு, கிளீனாக நேராக வரும்.
கிழங்கு செடி, மேலே அந்த தென்னந்தோப்பு எல்லாமே. ஆனால் இந்த